வணக்கம். இந்த இடத்துல நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டம் பெரமாண்டம்பாளையம் கிராமத்துலேருந்து பேசியிருக்கிறேங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு விவசாயி, அப்போ விவசாயம்னு பார்க்கும்போது பப்பாளி விவசாயம், வாழை விவசாயம், அதே மாதிரி நிறைய காய்கறிகள், அப்போ இது மாதிரி நிறைய விவசாயம் பண்ணியிருக்கோம். ஒரு பெரிய விவசாயி தான் பார்க்க வந்திருக்கிறாங்க. அப்போ காலங்காலமாக சின்ன வயசுலேருந்து அவர் தொழிலே பார்த்தீங்கன்னா விவசாயம் தாங்க. அப்போ கொஞ்சம் இப்போ 6 மாத காலமாக, இப்போ ஒரு வருஷ காலமாக நம்மளோட பொருளை யூஸ் பண்ண ஆரம்பிச்சது இந்தியாவுக்கு ஒரு பொருளுங்க. அதோட ரிசல்ட் பார்த்து அன்னைக்கு அந்த ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா நம்ம செல்லப்பன் சாரும் சரி, மேடம் பரமேஸ்வரி மேடம் சார் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. அப்போ இந்த பொருளோட மகசூல்லாம் பார்த்துட்டு, நம்ம அந்த பொருளோட விளைச்சலோட பயிர்களோட மகசூலாம் பார்த்துட்டு இந்த பொருளை ரெக்கமெண்டேஷன் பண்ண திரு முருகேஷ் சார் நம்ம கம்பெனியோட ஸ்டார்பெரி எக்ஸிக்யூட்டிவ் ரேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் தான் இந்த பொருளை ரெக்கமெண்டேஷன் பண்ண அவரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாரு. அதனால இந்த பப்பாளி விவசாயத்தை பற்றி அதோட மகசூல் பற்றி சார் சொல்ல போறாருங்க. நல்லா பாருங்க சார், கொஞ்சம் செடி பாருங்களேன். கிட்டத்தட்ட பார்த்தா செடி நட்டு இப்போ தான் 6 மாதம் ஆச்சுங்க. கீழே இருந்து மேலே வரைக்கும் பார்த்தா பிஞ்சு விட்டுட்டே தான் இருக்குதுங்க. அப்போ கீழே இருக்கிற காயெல்லாம் பாருங்க 2 கிலோ, 2.5 கிலோ, 3 கிலோ வரைக்கும் வருங்க. நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல ஹீல்டு கொடுத்துருக்கு. அப்போ அதை பற்றி அந்த விவசாயி ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அது சார்ந்த விஷயங்களும் அவர் ஒரு சில விஷயங்கள் நம்ம கூட பேசுறதுக்கு ஆசைப்படுறாரு. சரிங்களா? ஏன்னா விவசாயம் பண்ண எல்லாரும் விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அப்போ விவசாயம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பலன் இல்லாமல் போகுதுங்க. அப்போ பலன் அளிக்கணும், அதுக்கு நல்ல பொருளை யூஸ் பண்ணணும் இல்லைங்களா? இப்போ நம்ம பொருளை யூஸ் பண்ணி நல்லா மகசூல் அடைஞ்சிருக்காரு. அந்த சந்தோஷத்துல நமக்கு ஒரு சில விஷயங்களை அவர் ஷேர் பண்ண போறாரு. ஆனா இன்னைக்கு இந்த பப்பாளி நட்டு எவ்வளவு நாளுங்கண்ணாச்சு?
சார் 6 மாதம் ஆகுது.
6 மாசம் ஆச்சு இல்லைங்கண்ணா. எப்படிங்கண்ணா இருக்கு? எவ்வளவு நாள் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படிங்கண்ணா இருக்கு?
இவ்வளோ நாள் இருக்கிறத விட இப்போ 3 மாதத்துக்கு மேலே கண் நல்லா நல்லா ஹெவியாக வந்திருக்கு. 3 மாதத்துல பூக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆனால் 4 மாதத்துலேருந்து பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்குது.
சரி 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 ஓகேங்கண்ணா.
இப்போ ஃபஸ்ட்டு நான் 3 மாதத்தில் 6 கிலோ பூஸ்ட் ஆகும்.
ம் ம்
ஒரு பாக்கெட்டு குரோ மேஜிக் வச்சேன்.
ப்ரோ மேட்சுக்கு அட்வான்ஸ் இல்லையாங்கண்ணா?
வச்சு மீதி மருந்து 4 மருந்து நான் கலந்து 2 மருந்து அடிச்சிருக்கேன், மேலே அடிச்சிருக்கேன்.
ஓகே ஓகே சரிங்க. ஓகே.
எந்த பூச்சி தாக்கலும் எதுவுமே இது வரைக்கும் கிடையாதுங்க.
இல்லை இல்லை இல்லை.
இப்போ இல்லை, நான் நம்ம மறுபடியும் மறுபடியும் அடிக்க போகிறோம்.
ஓகே ஓகே
நல்லா காப்பு இருக்குது. எல்லா பக்கம் நான் பார்த்ததை விட இது நல்லா இருக்குது.
சரிங்கண்ணா. சரி.
அந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். இப்போ மறுபடியும் 15 நாளைக்கு முன்னாடி 6 கிலோ வச்சுருக்கேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷங்கண்ணா, ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
ம்
ரெண்டாவது என்னன்னாங்கன்னா, பப்பாளி பெரிய அளவுக்கு தாக்குறது என்னன்னு கேட்கும்போது அது நிறைய பூஞ்சை நோய் தான் தாக்குங்க. அந்த வெள்ளை பூச்சின்னு சொல்லுவாங்களே, அதை பார்த்தீங்கன்னா நிறைய எல்லா பயிர்களையும் பார்த்தீங்கன்னா நாசம் பண்ணுறது அந்த பூஞ்சைகள் தாங்க. அது பப்பாளியில குறிப்பிட்ட ரொம்ப ஜாஸ்தி பண்ணுங்க. ஆனால் நம்மளோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மை ப்ரௌடு, அது கூட மை வீரு, அதே மாதிரி மை சிட்ரா, அப்போ இந்த மாதிரி பொருளெல்லாம் கலந்தடிக்கும் போது இன்னைக்கு பூஞ்சைகளே இல்லாத இன்னைக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு. சரியில்லாமங்க. ஓகேங்களா? இன்னைக்கு சார் அண்ணா சந்தோஷங்களா?
ம் ரொம்ப சந்தோஷங்க.
அக்கா சந்தோஷங்களா?
இதை விட நான் திடமாக கொண்டு வரணும்னு ஒரு முடிவு.
இன்னைக்கு கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அடுத்தது நான் 1 ஏக்கர் நடுறேன்.
ஏன்னா இன்னைக்கு விவசாயம் பண்ணி எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆள் கிடைக்காத கண்டிஷன்ல இன்னைக்கு விளைச்சல் கண்டிஷன்ல எல்லாம் கஷ்டப்படுறாங்க.
ஆமாம்,
இன்னைக்கு அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அவங்களுக்கு வந்து நல்லா உழைச்சோம்னா, நல்ல முறையில் என்ன செஞ்சோம்னா, நம்ம இந்தியா குறை வச்சு நீட்டாக செஞ்சோம்னா நல்ல மகசூல் 2 பங்கு எடுக்கலாம்.
ம் ம் ஆ இதெல்லாம் விவசாயி கிடைச்சிருக்கிறது பெரிய வரப்பிரசாதம் இல்லைங்களா?
பெரிய வரப்பிரசாதம்.
சரிங்க.
ரெண்டு பங்கு மகசூல் எடுக்கிறதுக்கு நம்மளால முடியும். அந்த அளவுக்கு செய்வோம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அடுத்து நான் 1 ஏக்கர் நடுறேன்.
சரிங்க சரி. கண்டிப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர், வெரி குட்டுங்கண்ணா.
ம்.
இன்னைக்கு இந்த பொருளை ரெக்கமெண்டேஷன் பண்ண திரு முருகேசன் சாரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு அவரோட மகசூல் பார்த்துட்டு சார் என்ன சொல்ல வராங்க அவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்டுருவாங்க.